Hi friends, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ வந்து ஒரு பேக்கரி ஸ்டைல் கோகனட் பன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு வெது வெதுப்பான 100 கிராம் வெந்நீரில் நீங்கள் பால் கூட சேர்த்துக்கலாம். வெது வெதுப்பான பாலில் ஒரு 4 ஸ்பூன் வந்து ஒயிட் சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் 2 ஸ்பூன் வந்து ஈஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணி அது ஆக்டிவேஷன் ஆகிறதுக்காக அதை ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. அதை ஓரமாக வச்சுட்டு திருப்பி வந்து இது ஆக்டிவேஷன் ஆனால் இப்படி தான் இருக்கும். இப்போது அடுத்து நம்ம அடுத்த ஸ்டெப்பு வந்து அதுக்கு ஒரு 300 கிராம் மைதா மாவை ஒரு பவுலில் சேர்த்துக்குங்க. இப்போ நான் சொல்கிற அளவு வந்து 300 கிராம் மைதா மாவு மெஷர்மெண்ட்டுக்கு தான். அந்த 300 கிராம் அளவு மாவை எடுத்துக்கிட்டு அதில் இந்த ஆக்டிவேஷன் ஆன ஈஸ்ட் தண்ணியை வந்து அதுக்குள்ளே சேர்த்து நல்லா கலக்கிட்டு, சுகர் நல்லா கரைஞ்சிருக்கணும். கலக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கிங்க. இது பிசையறதுக்கு ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கும், கையில் ஒட்டி ஒட்டிட்டு பிசைய முடியாது. நீங்கள் கையில் ஆயிலோ இல்லைன்னா மாவு மைதா மாவோ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சிக்கிங்க. பிசைஞ்சி அதை ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. நல்லா அது பொங்கி வரும். அது வரைக்கும் அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நம்ம வந்து அது உள்ளே வைக்கிற ஸ்டப்பிங்க்கு ஒரு பவுலில் ஒரு மூடி 1.5 மூடி அளவு தேங்காய் வந்து துருவி எடுத்துக்குங்க. துருவி எடுத்துக்கிட்டு உங்களுக்கு ஸ்டப்பிங் நிறையா வேணும்னா நீங்கள் ஒரு தேங்காயை கூட ஃபுல்லாக திருவி எடுத்துக்கலாம். அதில் வந்து தேவையான நட்ஸு எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பாதாம், முந்திரி, பிஸ்தா உங்கள் விருப்பம்தான். நட்ஸு நிறையா சேர்த்துக்கிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்ன ட்ரை நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் அதை வந்து நல்லா பொடி பண்ணி பொடியாக கரகரன்னு பொடி பண்ணி அதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. டூட்டி ஃப்ரூட்டியும் சேர்த்துக்குங்க. அது கூட பசங்க விரும்பி சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவே எல்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்து வந்து உலர் திராட்சை இருக்குது இல்லைங்களா, அதையும் வந்து அதில் சேர்த்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் உங்களுக்கு ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு தோணுதோ நீங்கள் அதெல்லாம் அது உள்ளே சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்டப்பிங் சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் தேவையான ஏலக்காய் பொடி சேர்த்துக்குங்க. இதில் பவுட்ரு சுகர் கொஞ்சமாக ஒரு ஒயிட் சுகர் எடுத்து அதை மிக்சியில் நீங்கள் வந்து பவுட்ரு பண்ணி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி சுகர் வந்து நீங்கள் சேர்த்துக்குங்க. அதை நல்லா வந்து ஈவனாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணி இதில் மெயினாக வந்துட்டு லிக்விடு ஃப்ரூட்ஸ் எதுவும் சேர்த்துறாதீங்க, தண்ணி விட்டுடும். இது ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும்தான் சேர்க்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி அதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து இப்போ பன்னு பேக் பண்ணுற அந்த ட்ரேயில் வந்துட்டு நீங்கள் ஆயிலோ இல்லைன்னா வெண்ணெயோ தடவி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி தடவிக்கிங்க. இல்லைன்னா நீங்கள் பட்டர் பேப்பர் இருந்தால் கூட யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது வந்துட்டு அதை ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ இது வந்து நல்லா பொங்கிடுச்சு பாருங்கள். இது இப்போ தான் இந்த மாதிரி பொங்குனா தான் பன்னு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்தமாரி ஸ்டிக்கியாக தான் கையில் ஒட்டும். நீங்கள் அதுக்காக ரொம்ப இது பண்ண வேண்டாம்.
பிசைய பிசைய வந்து கையில் ஒட்டாமல் அது வந்துடும். நீங்கள் கையில் வந்து மாவு தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி எடுத்து மாவு தொட்டு இல்லைன்னா ஆயில் தொட்டு பண்ணிங்கன்னா மட்டும்தான் அந்த ஸ்டிக்கினஸ் இல்லாமல் வரும். அந்த ட்ரேயில் வந்து நல்லா ஈவனாக ரெண்டாக பிரிச்சுக்கிங்க. அந்த மாவை ரெண்டாக பிரித்து ஈவனாக ஒரு இதை வந்து கீழே ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. ட்ரே எதில் எடுக்கிறீங்களோ, எந்த மாதிரி ட்ரே எடுக்கிறீங்களோ அதில் ஈவனாக ஒரு படம் பள்ளம் மேடு இல்லாமல் ஈவனாக பண்ணிவிட்டு அது மேலே நம்ம இந்த தேங்காய் மிக்ஸை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, நிறைய வேணும்னா நிறைய சேர்த்துக்கலாம். நல்லா அதையும் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இன்னொரு பங்கு லேயரை வந்து மேலே அதேமாரியே விரித்து பிசுறு இல்லாமல் நீங்கள் வந்து ஓப்பன் இல்லாமல் பிசுறு இல்லாமல் மட்டும் பண்ணிவிடுங்க. மற்றபடி எதுவும் பிரச்சனை இல்லை. இது வந்து ஒரு 10-20 நிமிஷமாவது அது ப்ரூஃப் ஆகி நல்லா பொங்கி வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம பேக் பண்ணணும் அதை. இப்போ வந்துட்டு அதை ஒரு ஓரமாக வச்சுட்டு இதிலே உங்களுக்கு சின்ன சைஸில் மஃபின் சைஸில் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். நம்ம சப்பாத்தி மாவு அளவுக்கு ஒரு உருண்டை எடுத்துகிட்டு அது உள்ளார இந்த மாதிரி நீங்கள் நல்லா கையாலேயே அதை விரித்து அது உள்ளே நம்ம ஸ்டப்பிங் இந்த மாதிரி வச்சு ஓப்பன் இல்லாத அளவுக்கு க்ளோஸ் பண்ணிக்கிங்க. அதுதான் மெயினு. ஓப்பன் இல்லாத அளவுக்கு அதை நல்லா க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி மஃபின் ட்ரேயில் ஒன்று ஒன்றா நீங்கள் எடுத்து எல்லாத்தையும் செஞ்சு அந்தமாரி எல்லாத்தையும் ஈவனாக ஒரே மாதிரி பால்ஸாக உருட்டணும். ஒன்று பெருசு ஒன்று சின்னது அந்த மாதிரி உருட்டக்கூடாது. உள்ளே எவ்வளோ ஸ்டப்பிங் கொள்ளுதோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக வச்சிங்கனாக்கா நல்லாயிருக்கும். இன்னொன்று மெயினாக அதில் ஓப்பன் பிளேஸ் இல்லாத அளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி இந்த மாதிரி எல்லா மஃபின்லேயும் எல்லாத்தையும் வச்சிடுங்க. வச்சுட்டு இது மேலே வந்து நீங்கள் பட்டர் தடவலாம். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒயிட்டு எக்கு கரு இருக்கு இல்லைங்களா, ஒயிட்டு, அதை வந்து மேலே நீங்கள் வந்து தடவலாம். இல்லை வேணான்னாக்கா நீங்கள் ஆயில் கூட தடவிக்கலாம். இதுவும் ஒரு 10-20 நிமிஷம் இருக்கணும். இந்த பார்த்திங்கன்னா நல்லா ப்ரூஃப் ஆகி வந்திருக்கு. வச்சிடணும். வச்சாதான் அந்த ப்ரூஃப் ஆகி வரும். எந்த அளவுக்கு ப்ரூஃப் ஆகி வருதோ அந்த அளவுக்கு வந்து பன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் என்னோடய அவனில் ஓடிஜியில் வந்து 180 டிகிரி செல்சியஸில் 25 மினிட்ஸ் வச்சேன். ஒரு ஒரு ஓடிஜி அவன் வந்து மாறுபடும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அதை பேக் பண்ணி எடுத்துக்குங்க. இதவே நீங்கள் வந்து இட்லி கடாயில் கூட கீழே உப்பு போட்டு மேலே ட்ரே வச்சு ஸ்டவ்லேயும் கேஸ் அடுப்புலேயும் நீங்கள் வந்து இதேமாரி வச்சு கூட நீங்கள் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கும் வந்து ஒரு 30 மினிட்ஸ் 35 மினிட்ஸ் அந்த மாதிரி எடுக்கும். இப்போ மஃபினும் நல்லா ப்ரூஃப் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ப்ரூஃப் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து வச்சு அவனில் வந்து பேக் பண்ணணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதையும் அதே தான் 180 டிகிரி செல்சியஸில் 25 மினிட்ஸ் தான் வச்சு இதையும் நான் வந்து பேக் பண்ணி எடுத்தேன். இப்போ நம்ம எடுத்த அந்த பன்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு 10-20 நிமிஷம் நல்லா கூல் ஆகும், நல்லா ஆறணும். அதை வந்து அப்படியே விட்டுடுங்க. நல்லா ஆறிடுச்சுன்னா நீங்கள் சைடுலலாம் அந்த மாதிரி மெலிசாக ஒரு கத்தி வச்சு 4 பக்கமும் நல்லா எடுத்து விட்டிங்கனாக்கா கொட்டி நம்ம எடுக்கும்போது ஈஸியாக வந்துடும். கொஞ்சம் மட்டும் லேசாக 4 சைடும் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி இன்னொரு ட்ரேயில் மாற்றி கவுத்து போட்டிங்கனாக்கா சூப்பராக பன்னு வந்து உங்களுக்கு கோகோனட் பன் வந்து நல்லா எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நல்லா கிடச்சிடும். இதை கட் பண்ணி உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது அரோமா பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக பேக்கரி ஸ்மெல் நம்ம வீடு ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும் இதுவும். இது நீங்கள் கட் பண்ணி பீஸ் போட்டு கூட நீங்கள் ஒரு ஏர் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு வாரம் வரைக்கும் கூட கெட்டு போகாது. பேக்கரியில் ஒரு பீஸே அவ்வளோ ரேட்டு. இதை நம்ம வீட்டிலேயே செஞ்சு பசங்களுக்கு கொடுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். உள்ளார அந்த ஸ்டப்பிங்லாம் அவ்வளோ டேஸ்டியாக அவ்வளோ நல்லாயிருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம பேக்கரியில் வாங்குறத விட கூட இன்னும் டேஸ்ட்டும் சாஃப்ட்னஸும் அதிகமாக இருக்கும். மாவு அந்த அளவுக்கு ஸ்டிக்கினஸ் இருந்தால் தான் உங்களுக்கு இவ்வளோ சாஃப்ட்னஸ் கிடைக்கும். நீங்கள் கொஞ்சம் ட்ரையாக சப்பாத்தி மாவு மாதிரிலாம் பிசைஞ்சிட்டிங்கன்னா கொஞ்சம் ஹார்டாகிடும். அதனால் மாவு வந்து ஸ்டிக்கினஸோடு இருக்கிறதுனால தான் பன்னு வந்து உங்களுக்கு நல்லா ப்ரூஃப் ஆகி நல்லாயிருக்கும். இதை வந்து வீட்டில் நீங்கள் ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் வீட்டில் வந்து நம்மளும் வந்து பேக்கரி ஐட்டம் வீட்டில் செஞ்சோங்கிற ஃபீலிங் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைம் சொதப்புனாலும் பரவாயில்ல, அடுத்தடுத்த டைம் நல்லா வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மஃபினும் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கேக்காக அந்த மாதிரி போட்டு நீங்கள் எடுக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சமாக செஞ்சு இந்த மாதிரி மஃபின் மாதிரியும் நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். பசங்களுக்கு ஈவினிங் ஆனாக்கா 1 2 கொடுத்துட்டு என்ன ட்ரிங்க்ஸ் குடிக்கிறாங்களோ அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஈவினிங் வந்து ஃபில்லிங்கே ஆகிடும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மைதா மாவு வேணான்னா கோதுமை மாவில் கூட ட்ரை பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஈஸ்ட்டு ஜாஸ்தி போட்டு கொஞ்சம் ஸ்டிக்கியாக பண்ணிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கோதுமை மாவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்கள் கோதுமை மாவுலேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, ரொம்ப நல்லாயிருக்கும். அதை கட் பண்ணி நம்ம எடுக்கிறதுக்கு இது ஆளுக்கு 1 2 சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. நிறைய பேக்கிங் ஐட்டம்லாம் நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். பாய்.